வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டாப்பு எப்படி தையல் அடிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து சேம் கலராக போட்டுக்கோங்க, மாற்றி வச்சுக்கோங்க. நைட்டி வந்து நம்ம தையல் அடிக்கும்போது கலர் சேஞ்சாக இருந்தாலும் பரவாயில்ல, நூல் அட்ஜஸ்ட் ஆகிடும். ஏன்னாக்கா அது வீட்டில் போட்டுக்கிறோம். டாப்பு வந்து நம்ம வெளியிலலாம் போட வேண்டிய டாப்புன்றதுனால சேம் கலர் நூல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து டாப்பை வந்து உல்ட்டாவாக திருப்பி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், நான் திருப்பி எடுக்கிற மாதிரி ஷோல்டரில் ஒரு தையல் அடிக்கணும். ஃபஸ்ட்டு ஷோல்டர், அடுத்து ஆமுல் ஷேப் தையல் அடிக்கணும். இப்போ இது ஷோல்டரில் வந்து அவங்க படிமான தையல் அடிச்சிருக்கிறதுனால நான் அடிக்கலை. அடுத்து ஆமுல் ஷேப்பில் தையல் அடிக்கிறேன். இந்த மாதிரி ஆமுல் ஷேப்பில் தையல் அடித்து எடுத்துக்கோங்க. ஒன் சைடு முடிச்சுட்டு இன்னொரு சைடும் அதே மாதிரி முடிச்சுக்கோங்க. இன்னொரு சைடும் ஷோல்டர் அடிச்சுக்கோங்க, ஆமுல் ஷேப்பும் அடிச்சுக்கோங்க. ஷோல்டர் ஆமுல் ஷேப்பு ரெண்டுமே வந்து டபுள் தையலாக போடுங்க. ஏன்னாக்கா ஒன்று மேலே ஒன்று தையல் போட்டு நம்ம அந்த இடத்த வந்து ஸ்ட்ராங் படுத்தணும். அதனால் ஒன்று மேலே ஒன்று தையல் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அளவு எடுத்து நம்ம எந்த அளவுக்கு தேவைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்னதாக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது நான் வந்து அளவு எடுத்தேன்னா அந்த அளவு வச்சு நான் அப்படியே அடிச்சுக்குவேன். இந்த இடுப்பு ஷேப்பாண்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ளே வாங்கின மாதிரி வந்து இந்த ஓப்பன் சைடில் வந்து நம்ம எடுக்கணும், கொஞ்சம் வெளியில் வரணும். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் அது மேலே தையல் அடிச்சுட்டு வரேன். நான் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே அளவு எடுத்துட்டேன். நீங்கள் வந்து ஆமுல் ஷேப்பாண்டியும் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. ப்ளவுஸுக்கெல்லாம் அளவு எடுப்போமே அதே மாதிரி இடுப்பாண்டியும் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தையல் அடித்து முடிச்சிட்டேன். நல்லா ஷேப்பாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு அடுத்த சைடும் அடிக்கணும். அடுத்த சைடு அடிக்கிறதுக்கு முன்னாடி இதிலையே டபுள் தையலாக போடணும். டபுள் தையல்னா இந்த தையல் வந்து எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு அளவு தையல் அளவு விட்டு இன்னொரு தையல் போடணும். ஏன்னாக்கா அவங்க லூஸ் பண்ணணும் அப்படின்னா லூஸ் பண்ணணும் இல்லையா, தையல் பிரிக்கணும். அதனால் டபுள் தையலாக போடணும். நான் வந்து இன்னொரு தையல் இப்போ அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு தையல் போட போகிறேன். இந்த மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு தையலும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. டாப்பு தையல் அடிக்கிறது ரொம்பவே ஈஸி. நான் ரெண்டு பக்கமும் தையல் அடித்து முடிச்சிட்டேன். அதே மாதிரி அளந்து லாஸ்ட்டாக அவங்களுடைய அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.